வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கன்னி ராசிக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்களை வந்து திரு we Sai Manoharan ஜோதிடர் சார் என்ன சொல்றாருங்கிறத கேட்கலாம். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
கன்னி ராசிக்கு உண்டான பலன்கள் சார்.
வணக்கம் சாமி. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஏழு நாளுக்கு அதிபதி. காலபுருஷ தத்துவப்படி அது ஆறுக்கு அதிபதி. அவர் வந்து காலபுருஷ தத்துவப்படி இந்த கன்னிராசி ஆறாம் இடமா ஆகுது. அப்ப குரு பகவான் இதுவரைக்கும் அவங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கு. எட்டாம் இடத்துல இருந்து தோல்வி, எல்லாமே தோல்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திசாநாதன் என்ன திசை நடக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி பலனை அந்த கன்னிராசனுக்கு கொடுத்திருந்தார். கொடுக்கும் குரு பகவான் தருவார். இப்ப அவங்க பிறக்கக்கூடிய அங்க மூணு நட்சத்திரம் உண்டு. ஒண்ணு பாத்தீங்கன்னா உத்திரம், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தம், அதுக்கடுத்து சித்திரை. இந்த மூணு நட்சத்திரத்துல ஆஹ் உத்திரம் பிறக்கும்போது சூரியனோட சாரத்துல பிறப்பாங்க ஒண்ணு. இரண்டாவது பாத்தீங்கன்னா சூரியனோட சாரத்துல பிறப்பாங்க. ஹஸ்தம் வந்து சந்திரனோட சாரத்துல பிறப்பாங்க. சித்திரை செவ்வாயோட சாரத்துல பிறப்பாங்க. அப்ப இந்த மூணு திசையில தான் ஆரம்ப திசையா அவங்களுக்கு இருக்கும். அவங்களுடைய அவங்களோட பிறப்பு ஜாதகத்தின்படி சொல்றேன். அப்ப பாருங்க, இப்ப நடப்பு திசை என்னன்னு உங்களுக்கு கன்னிராசிக்கு தெரியாது. ஆனா பொதுவான பலன் இப்ப எப்படின்னா, குரு பகவான் எட்டில் இருந்து இது வரைக்கும் அவங்களுக்கு எல்லா வகையான தொந்தரவு, வீடுல பிரச்சனை, வண்டியில வாகன ஆக்சிடென்ட், ஆமா உடல்நாடு குறைபாடு, ஆஹ் மக்கள் தொடர்பு, இது எல்லாம் அவங்க வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதா இருந்தாங்க.
பிரச்சனை, உடல்நல குறைபாடு,
இனி அப்படி அல்ல, ஒன்பதுக்கு போறார். ஓடி போனாலும் குரு ஒன்பதில் கிடைக்கணும், ஓடி போனாலும் குரு ஒன்பதுல வரணுங்கிறார். அப்ப கோச்சாரப்படி குரு ஒன்பதுக்கு வர்றார். கோச்சாரப்படி குரு ஒன்பதுக்கு வரும் காலத்துல ஐந்தாம் வரையும் தன் ஜென்மராசியை பாக்குறார். நீங்க கண்ணிய பாக்குறார். அதே மாதிரி அந்த ஜாதகத்துக்கு மூணாம் இடத்தையும் பாக்குறார். வீரியஸ்தானம், உபயஸ்தானம்.
உபயோகம்.
உபயஸ்தானாதிபதியை குரு பார்க்கும்போது வெற்றியாளரா மாறுவாங்க அப்படிங்களா. அப்போ இந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார், பூர்வ புண்ணியஸ்தானம்.
சரி
இது வரைக்கும் குலதெய்வ அருள் இல்லாம இல்லாலும் குரு பார்த்ததுனால குரு அருளும் குலதெய்வ அருளும் அவங்களுக்கு கிடைத்து சிறப்பாக வாழ்வார்கள்.
சரி சரி சரி, ரொம்ப நன்றிங்க சார்.
வாழ்க வளமுடன்.